vilampalam முக்கியமாக வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம இனிப்பு, புளிப்பு, துவர்ப்புன்னு சொல்லிட்டு அறுசுவையான உணவுகளை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தவங்க நம்மளோட பாரம்பரியம் அந்த மாதிரி. ஆனால் அந்த உணவுகள் எல்லாம் எடுக்காதனால நம்ம உடல் ரீதியாக நிறையா பிரச்சனைகள் வந்து வருது. அதை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு மாற்றாக வந்து பார்த்திங்கன்னா vilampalam வந்து அறுசுவையுமே இருக்கும் விளாம்பழத்தில். அந்த விளாம்பழத்தை முக்கியமாக எடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜாமாக பண்ணியிருக்காங்க. இந்த ஜாம் பார்த்தீங்க அப்படின்னா vilampalam நாட்டு சக்கரை மட்டுமே பயன்படுத்தி செஞ்சுருக்கேங்க. நார்மல் இனிப்பாகவே இருக்குது, எனக்கு காரம் வேணுங்க, நான் காரம் தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தொக்கா செஞ்சுருக்கோம். எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கா, இதில் ஒரு இட்லி பொடியாவோ பருப்பு பொடியாக இருந்தாவே நான் சாப்பிட்டுவேன், எனக்கு பிடிக்குமே, அந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறையா கஸ்டமர் கேட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளாம்பழத்தை வந்து ட்ரை பண்ணி காய வச்சு அதை இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60-70% வந்து விளாம்பழத்தை கலந்து நம்ம வந்து இட்லி பொடியாகவும் அதேமாதிரி பருப்பு பொடி, சூப் பொடி, இந்த மாதிரி பொடி ஐட்டங்களாகவும் பண்ணுறாங்க. வணக்கங்க, என்னோட பேர் ரமேஷ். நான் தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து வரேங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக விளாம்பழத்தில் மதிப்பு கூட்டு பொருட்கள் வந்து பண்ணிட்டு இருக்கேங்க. இந்த மதிப்பு கூட்டு பொருட்கள்னு சொல்கிறத விட மதிப்பு கூட்டு உணவுகள் அப்படின்னு சொல்கிறது தான் சிறப்பாக இருக்குங்க. விளாம்பழத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால தலைமுறையினர் வந்து யாருமே வந்து சரியாக சாப்பிட்றது இல்லைங்க. அதை வந்து விரும்பியும் சாப்பிட்றதில்ல. இந்த புளிப்பு சுவை அப்படின்னா அது என்ன வித்தியாசமாக புளிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஓட்டுறாங்க. ஆனால் நம்ம இனிப்பு, புளிப்பு, துவர்ப்புன்னு சொல்லிட்டு அறுசுவையான உணவுகளை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தவங்க நம்மளோட பாரம்பரியம் அந்த மாதிரி. ஆனால் அந்த உணவுகள் எல்லாம் எடுக்காதனால நம்ம உடல் ரீதியாக நிறையா பிரச்சனைகள் வந்து வருது. அதை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு மாற்றாக வந்து பார்த்திங்கன்னா vilampalam வந்து அறுசுவையுமே இருக்கும் விளாம்பழத்தில். அந்த விளாம்பழத்தை முக்கியமாக எடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜாமாக பண்ணியிருக்காங்க. இந்த ஜாம் பார்த்தீங்க அப்படின்னா vilampalam நாட்டு சக்கரை மட்டுமே பயன்படுத்தி செஞ்சுருக்கேங்க. நார்மல் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளை சக்கரை, ப்ரிசர்வேட்டிவ்லாம் போட்டு ஜாம் செய்வாங்க. ஆனால் இந்த ஜாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாட்டு சக்கரை, vilampalam மட்டுமே 100% வந்து நம்ம சேர்த்து இந்த ஜாம் வந்து பண்ணுறோங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த காலத்து குழந்தைங்க ஜாம் வந்து நிறையா விரும்பி சாப்பிட்றாங்க இந்த காலத்து குழந்தைங்க. அவங்களுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாம் பண்ணியிருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் செஞ்ச ப்ரெட்டு, சப்பாத்தி, இது வந்து வெது வெதுப்பான பால்லையும் கலந்து நம்ம சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அதேமாதிரி சுவையாகவும் இருக்கும். நமக்கு அந்த ஆரோக்கியமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா அதுலேயே வந்து ஒரு அல்வா ஃபார்மேட்டில் வந்து செஞ்சுருக்கோங்க. இது வந்து விளாம்பழ அல்வாவாக செஞ்சுருக்கோம். இது வந்து திருநெல்வேலி அல்வா மாதிரி ஒரு கொலகொலப்பாக தான் இருக்கும். இந்த சுவையோடு தாங்க இது வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்னா திருநெல்வேலி அல்வா அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு பொருள் சேர்த்து கெட்டியாக வந்து அல்வா செய்கிறாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து முழுக்க முழுக்க vilampalam மட்டும்தான் சேர்த்து அல்வா செய்கிறோம். இதில் எந்த மாவு பொருள், கோதுமை மாவு, மைதா மாவு, அந்த மாதிரி எந்த பொருளுமே வந்து சேர்க்காம இந்த அல்வா வந்து பண்ணுறாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எருமை மாட்டு நெய்யில் பண்ணுறாங்க. எருமை மாட்டு நெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம பாரம்பரியமாக அதையும் பயன்படுத்திட்டு இருந்தோம். அதுவும் கொழுப்பு அதிகமாக இருக்குது, கொழுப்பு அதிகமாக இருக்கிற உணவு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம அதை அப்படியே பாட்டில் ஃபுல்லாகவே சாப்பிட போகிறது இல்லை. இதில் நம்ம ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் சாப்பிடுவோம். அதுக்கு மேலே நம்ம வச்சுன்னு தான் சாப்பிட போகிறோம். இது வந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் வச்சிருக்கலாம், அதனால் பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவை வந்து நார்மலாக அல்வா கடையில் கிடைக்குது. அந்த மாதிரி அல்வாவுக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரை மட்டும் பயன்படுத்தி இந்த மாதிரி அல்வாவும் நம்ம கொடுக்குறோம். இப்போ தீபாவளி டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் கடை ஏராளமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிரம்பி வழியும். அந்த மாதிரி ஸ்வீட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவை கூட நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதிலே விளாம்பழத்தில் வந்து தொக்கு மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாம் இனிப்பாகவே இருக்குது, எனக்கு காரம் வேணுங்க, நான் காரம் தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொக்கா செஞ்சுருக்கோம். இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து மிளகாய் தூள், மிளகு எல்லாமே போட்டு ஒரு காரமான ஒரு உணவாக வந்து தயார் பண்ணியிருக்கோம். இது நார்மல் சாதத்துக்கு வந்து நம்ம கலந்து சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுலேயுமே வந்து முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்துறோங்க, வேறு எந்த எண்ணெயுமே கலப்பு கிடையாது.
இந்த பாட்டிலில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து எண்ணெய் மிதந்துட்டு இருக்கும். இந்த எண்ணெய் மிதந்துட்டு இருக்கிற வரைக்கும் தான் இது வந்து கெடாமல் இருக்குங்க. அப்படி இல்லைன்னா பூரணம் பிடிச்சி போயிடும். ஏன்னா நம்ம இதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதில் ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதிலேயே வந்து பொடி ஐட்டங்களும் பண்ணுறோங்க. இட்லி பொடி, பருப்பு பொடி, சூப் பொடி இந்த மாதிரி பண்ணுறோம். எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கா, இதில் ஒரு இட்லி பொடியாவோ பருப்பு பொடியாக இருந்தாவே நான் சாப்பிடுவேனே, எனக்கு பிடிக்குமே, அந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறையா கஸ்டமர் கேட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளாம்பழத்தை வந்து ட்ரை பண்ணி காய வச்சு அதை இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% வந்து விளாம்பழத்தை கலந்து நம்ம வந்து இட்லி பொடியாகவும் அதேமாதிரி பருப்பு பொடி, சூப் பொடி இந்த மாதிரி பொடி ஐட்டங்களாகவும் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பொடி, இட்லி தோசை பொடி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சூப்பு பொடிங்க. ஒரு சூப்பாக வச்சு இதை வந்து நம்ம குடிச்சிக்கலாம். ஒரு டயட் மெயின்டைன் பண்ணுறேன், இதெல்லாம் என்னால் எண்ணெய் கலந்த உணவாக இருக்குது, என்னால் சாப்பிட முடியாது, இல்லை இனிப்பு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு சூப்பாக போட்டு குடிச்சிக்கலாங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் வந்து இந்த சூப் பவுடரை போட்டு நீங்கள் நல்லா சூடு பண்ணி அப்படியே குடிக்கலாம். இல்லை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் தேவைப்படுச்சுன்னா தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி நம்ம தேவையான மசாலா பொருட்கள் போட்டோம்னா நார்மல் சூப் மாதிரியும் வந்து இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எளிமையாக வந்து இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா vilampalam முக்கியமாக வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்றில் இருக்க கழிவுகள் வந்து வெளியேற்றும். அதேமாதிரி உடலில் இருக்கிற நச்சுத்தன்மையை வெளியேற்றக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகங்க. இது தொடர்ந்து சாப்பிட்டுட்டாங்க நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு சாதாரணமாக சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம இயற்கை முறையில் தயாரித்த உணவுகளை சாப்பிட்றப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாமே வரது படிப்படியாக குறையுதுன்னு மக்களவே சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் வேணும் அப்படின்னா என்னோடய தொலைபேசி எண் 91 59 75 91 40ங்க. இந்த நம்பருக்கு அழைச்சும் நீங்கள் வாங்கிக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க.